இந்த பட்ஜெட்டுங்கிறது பல பேர் சேர்ந்து உருவாக்கி இருப்பது, யாரோ ஒரு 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 பேர் ரெண்டு பேர் சேர்ந்து உருவாக்குனது இல்லைங்க. நிதியமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்துல பட்ஜெட்டை பிரசன்ட் பண்றாங்க. அதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா presenting a budget. So it is not making a budget. So பார்லிமெண்ட்ல அவங்க பட்ஜெட்டை பிரசன்ட் பண்றாங்க. அப்ப இந்த பட்ஜெட்டை யாரு உருவாக்குனது? சோ ragulgandhi அவர்கள் நேற்று சொன்னாங்க, இங்க பாருங்க நான் போட்டோ கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு போட்டோவை காமிச்சாங்க. இவர்கள் எல்லாம் தான் அந்த பட்ஜெட்டை உருவாக்குனாங்க. சோ இந்த போட்டோவை பாருங்க, இதுல ஓபிசியை காணா, நம்முடைய பட்டியல் சமுதாய சகோதர சகோதரிகளை காணா, இவங்களை காணா, அவங்களை காணா, நான் பெரிய பிரச்சனை பண்ண போறேன், சக்கரவியூவை நான் உடைச்சே தீருவேன் அப்படின்னு ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க பார்லிமெண்ட்ல. ஆனால் ragulgandhi அவர்கள் இரண்டு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இந்த பட்ஜெட்டை உருவாக்கியவர்கள் இந்திய மக்கள் எல்லோரும் சேர்ந்துதான். காரணம், நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கான பட்ஜெட். அந்த நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி இந்த பட்ஜெட்ல மிக முக்கியம் என்னன்னா வருமானம். அந்த வருமானத்தை நாம் எல்லாம் சேர்ந்து உருவாக்கி கொடுத்திருக்கோம் அரசனுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு. அதான் பல பேரு பல ப்ராசஸ் இன்டராக்ஷன்ல கவர்மெண்ட்டுக்கு வந்து பல விதத்துல போகுது. ஒரு ஒரு மினிஸ்ட்ரியும் டிமாண்ட் வைப்பாங்க, ஒரு ஒரு அமைச்சரவையும் கேட்பாங்க, அதெல்லாம் போகும், சிஐஐ வைப்பாங்க. நம்மை போன்ற சாதாரண மக்கள் நாங்க ஏகப்பட்ட சஜஷன் நாம கொடுக்குறோம், கட்சி சார்பா பொதுமக்கள் கொடுக்குறீங்க. அதெல்லாம் போன பிறகு அது பல லெவல்ல டிஸ்கஸ் ஆகி அது பட்ஜெட்னு ஒண்ணு உருவாகி அதை பிரசன்ட் பண்றாங்க. ஆனால் ragulgandhi அவர்களை பொறுத்தவரை அவர் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அது காங்கிரஸ் கட்சி ஆபீஸ் நினைச்சிட்டாங்க. அதாவது ஒரு நாலு பேர் உட்கார்ந்து இந்தியாவை இத்தனை காலமாக எப்படி ஆண்டார்களோ அது போலதான் பட்ஜெட்டை செய்வாங்களான்னு இருக்கு. நாலு பேர் உட்கார்ந்து அல்வா சாப்பிட்டுட்டு பட்ஜெட்டை பண்ணி நம்ம கையில கொடுத்துட்டாங்க அப்படின்னு. சோ அடிப்படை புரிதல் என்பதே ragulgandhi அவர்களுக்கு இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை குறைவு. இரண்டாவது ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதினாங்க, நான் ரிசர்வேஷனை அப்போஸ் பண்றேன், ரிசர்வேஷன் வந்துட்டாவே குவாலிட்டி வராது அப்படிங்கிறது ஜவஹர்லால் நேரு அவர்கள் லெட்டர்ல மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களுக்கு எழுதியிருக்கிறாங்க. அவருடைய தந்தையார் ragulgandhi அவருடைய தந்தையார் ராஜீவ்காந்தி அவர்கள் மண்டல் கமிஷனுடைய அறிக்கை எதிர்த்தார். காரணம், மண்டல் கமிஷனை கொடுத்துட்டீங்கன்னா it open up a can of worms அப்படின்னா, மண்டல் கமிஷன் அறிக்கையை மட்டும் ஏத்துக்கிட்டோம்னா ஒரு புழு ஒரு புழு இருக்கக்கூடிய டப்பாவை திறந்து விட்டுருவீங்க, இதெல்லாம் இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டை கெடுத்து விடும், ரிசர்வேஷனா கொடுக்க கூடாது. இது ragulgandhi அவர்களுடைய குடும்பத்துல இரண்டு நபர்கள் ஒருவர் ரிசர்வேஷன் நேரடியாக எதிர்த்தாங்க, ஒருத்தவங்க மண்டல் கமிஷன் ரிப்போர்ட்டையே சமர்ப்பிக்க கூடாது. அதன் பிறகு வி பி சிங் ஐயா வந்து அதை சமர்ப்பிச்சாங்க. எல்லோருக்கும் தெரியும் மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் யாரு காலத்துல உருவானுச்சு, அது யாரை கொண்டு வந்தாங்க, எதற்காக காங்கிரஸ் கட்சி அதை தாக்கல் செய்யவில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். அது வந்த பிறகுதான் முதன் முதலா ஓபிசி அப்படிங்கிற கிளாசிபிகேஷன்ல ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் ரெக்ரூட் ஆகுறாங்க மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் வந்த பிறகு. சோ மண்டல் கமிஷன் ரிப்போர்ட், அதாவது இதற்கு முன்பு உருவான, உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் வந்துச்சு. தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ரிசர்வேஷன் ஆரம்பிக்குது. ரிசர்வேஷன்ல முதன் முதலா ஓபிசி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் அப்படிங்கிறவங்க தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணுல செலெக்ஷன் ஆவாங்க. ரெண்டு வருஷம் ட்ரைனிங் போவாங்க. தொண்ணூத்தஞ்சுல ஃபர்ஸ்ட் போஸ்டிங் வரும். அவங்க செக்ரட்டரியா எப்ப வந்திருப்பாங்க, ஓபிசி அப்படின்னு எப்ப வந்திருப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து தான் செக்ரட்டரினே ஆரம்பிச்சிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபதுல தான் செக்ரட்டரி ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா செக்ரட்டரியாக போவாங்க அவங்க இருபத்தஞ்சு வருஷம் அவங்க கிராஸ் பண்ணிருக்கணும். அப்ப இது எப்ப ஓபிசி ரிசர்வேஷன் இந்தியால வந்துச்சு? மண்டல் கமிஷன் ரிஃபார்ம் வந்த பிறகு. அது வந்த பிறகுதான் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு ஓபிசிங்கிற முத்திரை கொடுக்க முடியும். அதற்கு முன்னாடி ஓபிசி அதிகாரியாக இருந்தாலும் கூட அவர் ஓபிசிங்கிறத கேப்சர் பண்ணாத ஃபார்ம். எந்த ஃபார்ம்லயும் அவங்க கிளாஸ் கேட்க மாட்டாங்க, ஓபிசி கேட்க மாட்டாங்க. ஜென்ரலா எஸ்சி எஸ்டி ரிசர்வ்டான்னு கேட்பாங்க. ஓபிசி என்பது வந்ததே தொண்ணூறு ஆரம்ப காலத்துல. அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசுல போய் நீங்க செக்ரட்டரி ஒரு கூகுள் டேட்டா பேஸ் எடுத்து செக் பண்ணி அல்லது நம்ம டிஓபிடி போர்ட்டல்ல போய் ஓபிசி அதிகாரிகள் எத்தனை பேர் இருக்காங்க நீங்க கவுண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா அது ஆரம்பிப்பதே தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு பேட்ச்ல இருந்து ஆரம்பிக்கும். நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் ragulgandhi அவர்களுக்கு அடிப்படை செய்தி என்ன அப்படின்னா, இந்த ஓபிசி ரிசர்வேஷன் எப்ப வந்துச்சு, அதை தடுத்தது யார், அது தாமதமாக ஏன் வந்தது, அதன் பிறகு எப்ப இருந்து சிவில் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் இது ஆரம்பிச்சது, அதன் பிறகு ஒரு செக்ரட்டரியா வரணும் அப்படின்னா எத்தனை வருஷம் வேணும், இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வேண்டும். அதுவும் மத்திய அரசுல நீங்க ஒரு உயரிய பொறுப்புல போய் உட்கார்றீங்கன்னா அந்த பேட்ச்ல சீனியர் மோஸ்டா இருப்பாங்க, பேட்சினுடைய முதல் நான்கஞ்சு போஸ்ட்ல இருப்பாங்க. இதை எல்லா மக்கள் முன்னாடி குழப்பி ஒரு பார்லிமெண்ட்ல போய் பேச வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பொறுப்பை எல்லாம் துறந்து என்ன வேண்டுமானாலும் நான் பேசுவேன், மக்கள் அதை கேட்பார்கள் என்று ragulgandhi அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அது துரதிருஷ்டம். சோ அந்த நேரத்துல இது போன்ற லிட்ரேச்சர் வந்து வருவது இன்னொரு இடத்துல பாராட்டுக்குரியது. காரணம், இந்த பெசிமிசம் பாலிடிக்ஸ்ல ரொம்ப கஷ்டங்க. குறிப்பா நம்ம எல்லாம் நம்ம இருக்கோம், எனக்கு என்ன வேணாலும் பேசலாம். உதாரணத்துக்கு ragulgandhi அவர்கள் விவசாய பெருமக்களை பார்லிமெண்ட்டுக்குள்ள கூப்பிட்டு அவங்க எல்லாம் பார்லிமெண்ட்டுக்குள்ள வர்றாங்க, வரணும். விவசாய பெருமக்களுக்கு பாராளுமன்றத்திற்குள்ளே வருவதற்கு முழு உரிமை இருக்கு. முதல் உரிமை அவங்களுக்கு தான் இருக்கு. வந்தவங்க ஒரு ஆயிரம் பேர் வர்றாங்க, நூறு பேர் தான் உள்ள போக முடியும்னு தடுத்தீங்கன்னா எப்படி விவசாயிகள் நீங்க தடுக்கலாம்? இதை வச்சு ஒரு பாலிடிக்ஸ். அல்லது விவசாயிகள் பாராளுமன்றத்துக்குள்ள நூறு பேர் வந்துட்டாங்க, அப்போசிஷன் லீடர் சேம்பருக்கு போறாங்க, சேம்பர்ல ragulgandhi அவர்கள் விவசாயிகளை சந்திக்கிறாங்க அப்படின்னா உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அல்லது எங்களுடைய கோரிக்கை முழுவதுமாக எல்லா விவசாய பொருட்களுக்கும் மினிமம் சப்போர்ட் பிரைஸ் நம்ம கொடுப்போம். இன்னைக்கு மினிமம் சப்போர்ட் பிரைஸை தாண்டி பிரச்சனை அது இல்லைங்க. இன்னைக்கு நம்முடைய fifty percent cost minimum support price நாங்க உற்பத்தி செய்யக்கூடிய விலையிலிருந்து into one point five times போட்டுங்க, அது எம்எஸ்பியில் இருக்கு. அது கூட பிரச்சனை இல்லைங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை என்னன்னா, எம் எஸ் சுவாமிநாதன் ஐயாவுடைய ஆய்வறிக்கையில் இருக்கக்கூடிய காஸ்ட் ஆஃப் லேபர், அதாவது விவசாயம் நான் செய்யறேங்க. உதாரணத்துக்கு என் தோட்டத்தில் நாங்க நாலு பேர் இருக்கோம், அப்பா அம்மா பையன் பொண்ணு, நாலு பேர் விவசாயம் பார்க்கறோம் அப்படின்னா எங்களுக்கும் தினம் சம்பளம் போடப்பட்டு அந்த சம்பளமும் அந்த பொருட்களுக்குள்ள கால்குலேட் பண்ணி எங்களுக்கும் டெய்லி சம்பளம் கொடுத்து எம்எஸ்பியை பிக்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது தான்.
பட் இன்னைக்கு அது நம்ம செஞ்சோம் அப்படின்னாங்க, எண்பது சதவீத விவசாய பொருட்களுக்கு மட்டுமே அது கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல வரும். ஃபார்ட்டி எயிட் லேக் க்ரோருக்கு மேல வரும். ஆனா இன்னைக்கு நீங்க மோடி ஐயா வந்து இங்கிருந்து இல்ல உடனடியா நாங்க எல்லா பொருளுக்கும் எம்எஸ்பி எம் எஸ் சுவாமிநாதன் ஐயாவுடைய ஆய்வறிக்கையின்படி முழுமையா நான் காஸ்ட் ஆஃப் லேபர்ல இருந்து லேண்டுக்கு ஒரு வாடகை கொடுத்து, லேண்டுக்கு வாடகை, வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் எல்லாத்தையும் போட்டு பொருளுக்கு ஒரு ரேட்டை பிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு ragulgandhi அவங்க சொல்றாங்கன்னா, நாம தாக்கல் செய்திருக்கக்கூடிய பட்ஜெட்டை விட, பட்ஜெட்டே நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி, அதை விட அதுக்கு பணம் கொடுக்கணும். பணம் எங்க இருக்குங்க? சோ இவ்வளவு பணத்தையும் நீங்கள் குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு ஒரு அரசு கொடுத்து விட்டால் எப்படி அரசு ஒரு அரசாங்கத்தை நடத்த முடியும்? இங்கதாங்க பிரச்சனை. இந்திய அரசியலை பொறுத்தவரை இதுதான் பிரச்சனை. இது மக்கள்கிட்ட விலக்கி சொல்வதற்கு யாருக்குமே நேரம் இல்லை. ragulgandhi அவர்கள் பார்லிமெண்ட்ல சொல்றாங்க, நாங்க வந்தோம்னா எல்லாம் செஞ்சிருவோம், உடனே செஞ்சிருவோம். ஆனா பார்லிமெண்ட்ல எப்படிங்க செய்வீங்க? பணம் எங்க இருக்கு தெரியாது. நாங்க வந்தவுடன் எல்லாருக்கும் ஒரு லட்சம் ரூபாய் நாங்க கொடுத்துருவோம். அப்ப கிளாசிபிகேஷன் ஆஃப் புவர் என்ன? சுரேஷ் டெண்டுல்கர் கமிட்டி ரிப்போர்ட் எடுத்துக்கங்க. சுரேஷ் டெண்டுல்கர் கமிட்டி ரிப்போர்ட் வந்து கிட்டத்தட்ட நாற்பது கோடி புவருங்கிறாங்க. இதற்கு முன் இவங்களுடைய ஆட்சியில வந்திருக்கக்கூடிய வேறு வேறு அறிக்கை எடுத்தீங்கன்னா குறைந்தபட்சமாக வந்திருப்பதே இருபத்தி ஒரு லட்சம் கோடி புவர் அப்படிங்கிறாங்க. அப்ப நீங்க ஒருத்தருக்கு நாங்க ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க போறோம், எந்த கமிட்டி ரிப்போர்ட் எடுத்து அந்த கமிட்டியில வந்திருக்கக்கூடிய குறைந்தபட்சமா அவங்க சொல்லியிருக்கிற நம்பர் எடுத்தா இருபத்தி ஒரு லட்சம் கோடி ரூபாய் வேணும். ஆனா பட்ஜெட் போறதே நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி. அதுல மூணு லட்சம் கோடி ரூபாய் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு, டிஃபென்ஸுக்கு ஒன்றரை லட்சம் கோடி, எஜுகேஷனுக்கு தொண்ணூறாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி, ஹெல்த்துக்கு. இதெல்லாம் நீங்க கூட்டு கழிச்சு பார்த்தா ஒரு நாட்டை நடத்தணும். அதனால் நாட்டை நடத்த தகுதி இல்லாதவர்கள், நாட்டை நடத்த தெரியாதவர்கள் வாய்க்கு வருவதை பேசுவதுதான் ragulgandhi அவருடைய பேச்சு. இதை வந்து கூலா கால்குலேட் பண்ணி ஒரு ஐந்து நிமிடம் யோசிச்சு நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயம். இதுக்கு பிரச்சனை என்ன? ஏழைகளுடைய கையில பொருளாதாரத்தை எப்படி கொண்டு போய் நிறைய சேர்த்துறது உண்மையான பிரச்சனை. பிரச்சனை இருக்கு, அதை சரி பண்ணணும். அதற்கு பாராளுமன்றத்தை பயன்படுத்த வேண்டும். எப்படி அவங்களுக்கு பண்றது? அவங்க சம்பாதிக்கக்கூடியது எப்படி டபுள் பண்ணலாம்? எப்படி மோர் இன்கம் அவங்க கையில கொடுக்கலாம்? ஆனா ஒரு லட்சம் ரூபாய் நான் கொடுப்பேன், எத்தனை பேருக்கு கொடுப்பீங்க? பதில் கிடையாது. எல்லா விவசாய பெருமக்களுடைய கோரிக்கை ஏற்று குறைந்தபட்ச ஆதரவு விலையை நான் கொடுத்துருவேன், நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் ஆகும், பதில் கிடையாது. அதனால் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு இந்திய அரசியல் பாத்தீங்கன்னா அதை நோக்கி போயிட்டு இருக்கு. அதான் மோஸ்ட் டேஞ்சரஸ். என்ன வேண்டுமானாலும் பேசலாம், அதுக்கு நாலு சியர் லீடர் இருக்காங்க. நிர்மலா சீதாராமன் அவங்க பார்லிமெண்ட்ல இருக்கிறாங்க. ragulgandhi அவர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி அல்வா எல்லாம் நீங்க வந்து அல்வா கிண்டுறீங்க, அங்க வந்து ஏன் ஓபிசி இல்லை, ஏன் எஸ்சி இல்லை, ஏன் எஸ்டி இல்லை? அடிப்படை அரசியல் அறிவு இருக்கக்கூடிய யாருக்கும் கூட தெரியும். நம்ம சொன்ன மண்டல் கமிஷன் ரிசர்வேஷன் எப்ப ஓபிசிங்கிற கிளாசிபிகேஷன் வந்துச்சு எல்லாருக்கும் தெரியும். இப்ப நிர்மலா சீதாராமன் மேடம் அவங்க சிரிக்காம அழுவாங்களான்னு நான் கேட்கிறேன்.
ragulgandhi அவங்க இப்படி கேட்டதுக்காக சரி நம்ம ஒப்பாரி வச்சு அழுவோம் பார்லிமெண்ட்ல. யாராக இருந்தாலும் சிரிக்கத்தான் செய்வாங்க. உடனே எப்படி மாத்துறாரு, சிரிக்கிறாங்க பாத்தீங்களா, சிரிக்கிறாங்க பாத்தீங்கல்ல. இது அமெரிக்கால ஓக்கிசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓக்கிசம் ஒரு புதிய வார்த்தை அமெரிக்காவுடைய பல்கலைக்கழகத்துல பிரபலமாகி கொண்டிருக்கிறது. ஓக்கிசம், ஓக் அப்படிம்பாங்க. ஓக் அப்படின்னா என்ன வேணாலும் அவங்க பேசலாம், நீ பேசுறது தப்புன்னு சொன்னா அது எப்படி என் கருத்துரிமையை நீ நசிக்கலாம்னு சொல்லிட்டு திரும்ப அந்த குரூப் கேட்கும். அதனாலதான் இப்ப அமெரிக்கால யாரும் பேசுறதுக்கே போறது இல்லை. நீங்க போய் ஒரு கொலம்பியாவோ ஒரு ஹார்வர்டோ போய் நாலு பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருப்பான். ஏன்னா அவனுக்கு அறிவு இல்லையா, இதெல்லாம் எப்ப எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு கேட்டா அப்ப என் கருத்து சுதந்திரத்தை நீ மதிக்கலையா, என் குரல் வழி நீ அறுக்கிறியா, அப்ப உடனே இவன் மேல அட்டாக் பண்ணுங்கன்னா எல்லாரும் சேர்ந்து இவனை வில்லன் ஆக்கிடுவாங்க. இந்த ஓக் கிரவுட். இன்னைக்கு ragulgandhi அவர்கள் இந்த ஓக்கிசத்தினுடைய தலைமை தலைவராக இருக்கிறார். இந்த ஓக்கிசம் குரூப்பினுடைய முதல் தலைவராக நான் என்ன வேண்டுமானாலும் நான் பேசுவேன் அப்படின்னு. அதுதான் இன்னைக்கு இந்திய அரசனுடைய ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம். வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக இருப்பவர் தன்னுடைய பொறுப்பை எல்லாம் மறந்து அரசியல் பேசுவதற்காக நான் என்ன வேண்டுமானாலும் பேசுவேன் என்று ragulgandhi அவர்கள் பேசுவார். நாம் தெளிவாக இருக்கின்றோம். இந்த பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க, முன்னூத்தி மூன்று இருந்த பொழுதும் நம்முடைய கொள்கை ஒன்றுதான், இருநூத்தி நாற்பது இருக்கும் பொழுதும் நம்முடைய கொள்கை ஒன்றுதான் என்பதில் இந்த பட்ஜெட்ல மோடி அவர்கள் மிக தெளிவா சொல்லியிருக்காங்க. அப்படி என்றால் வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கும். வளர்ந்த இந்தியா இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வளர்ந்த பாரதத்திற்கு தான் இந்த பட்ஜெட் அடித்தளம் அமைக்கும் என்பதை மிக தெளிவாக இந்த பட்ஜெட்ல மற்றும் ஒரு முறை இந்த பட்ஜெட்ல பத்திரிகை நண்பர்கள் இங்க இருக்கிறாங்க. ஒரு நண்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த நேரத்தில் நான் பகிர்ந்துக்கிறேன். இது எவ்வளவு பெரிய பட்ஜெட்னாங்க, இதுவரைக்கும் சுதந்திர இந்தியாவுடைய சரித்திரத்துல தனியார் நிறுவனம் ஒரு மனிதனை வேலைக்கு எடுத்தா அந்த தனியார் நிறுவனத்திற்கு ஒரு மாத சம்பளத்தை அரசு கொடுத்தது கிடையாது. நல்ல யோசனை, இது கம்யூனிஸ்ட் கட்சி செய்வாங்க. இன்னைக்கு ஒரு தனியார் நிறுவனம் இந்தியால இருக்கிறாங்க, தனியார் நிறுவனம் ஃபார்மல் எம்ப்ளாய்மெண்ட் செக்டர், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி கமலாலயம் பக்கத்துல வச்சுக்கலாம். அவங்க அடுத்த மாசம் ரெக்ரூட் பண்ற எம்ப்ளாயில ஒரு எம்ப்ளாயி ரெக்ரூட் பண்றாங்க அந்த கம்பெனினா, அந்த எம்ப்ளாயினுடைய ஒரு மாத சம்பளத்தை அப்பர் லிமிட்டோட மத்திய அரசு அந்த கம்பெனி கொடுக்கும். ஸோ அந்த ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் இத்தனை காலமா இருந்துச்சு. நீங்க வந்து ஒரு பொருள் உற்பத்தி பண்ணீங்கன்னா கமிஷன் இவ்வளவு வரும், அரசு உங்களுக்கு திரும்ப ரிபேட் கொடுக்கும். பிஎல்ஐ இப்ப tamilnadu உற்பத்தி ஆகக்கூடிய பாதி எல்லா செல்போனும் பிஎல்ஐ மூலமா தான் நடக்குது. இந்த பட்ஜெட்ல முதன் முதலாக எம்ப்ளாயி லிங்க்டு இன்சென்டிவ் இஎல்ஐ நோக்கி நடந்திருக்கக்கூடிய முதல் சவுத் அமெரிக்கன் கண்ட்ரிஸை தாண்டி ஒரு தேசம் என்ன நம்மளுடைய நம்முடைய நாடு. Every employment generated in formal sector one month salary upper லிமிட்டோட, அதுக்கு ஒரு கண்டிஷன் வச்சிருக்கிறாங்க, ஒரு லட்சம் ரூபாயை தாண்டக்கூடாது, மூன்று இன்ஸ்டால்மெண்ட்ல ஐயாயிரம் கொடுப்போம். இது எதற்குன்னா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வேகமாக இன்னும் உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படை கொள்கை. இப்ப ஒரு தனியார் நிறுவனம் ஒருத்தருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னு தெரியும், அப்பா நான் பதினோரு மாசம் சம்பளம் கொடுத்தா போதும், ஒரு மாசம் சம்பளத்தை மத்திய அரசு எனக்கு கொடுக்கும். இதெல்லாம் பாருங்க எவ்வளவு பெரிய விஷயம். இதை நாம் அதிகமாக பேசி இருக்க வேண்டும். அதை தாண்டி ஒரு கோடி இளைஞர்களுங்க, ஒரு கோடி இளைஞர்கள் வருஷத்துக்கு இருபது லட்சம் பேர், ஒரு கோடி இளைஞர்களுக்கு இந்தியாவினுடைய டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனியில அவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி, சோ அந்த ஒரு கோடி இளைஞனுக்கு நேரடியா ஆறாயிரம் கையில கொடுத்துட்றாங்க. மாசத்துக்கு ஐயாயிரம் கொடுக்குறாங்க. பன்னெண்டு மாசத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய் பிளஸ் முதல்ல கொடுத்திருக்கக்கூடிய ஆறாயிரம் அறுபத்தி ஆறாம் ஆறாயிரம் ரூபாய். அந்த இளைஞன், அந்த சகோதரி அந்த ஐநூறு டாப் கம்பெனியில ஒரு கோடி பேர்த்துக்கு முதன் முதலாக நம்முடைய நாட்டுல பட்ஜெட் மூலமாக அவர்களுக்கு இது கிடைக்குது. பாருங்க, அதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயங்கள் இந்த பட்ஜெட்ல இருக்கக்கூடிய விஷயங்கள். அதையெல்லாம் தாண்டி நம்முடைய கட்டமைப்பாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், கொஞ்சம் கூட நாம பேக் அடிக்காம அதையெல்லாம் இன்னும் முன்னாடி எடுத்துட்டு போயிருக்கோம். இவ்வளவு விஷயங்கள் ஒரு பட்ஜெட்ல இருக்கு. ஸ்டாலின் ஐயா கேட்கிறாங்க, நான் இந்த நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு. ஏங்க ஐயா போக மாட்டீங்கன்னா, tamilnaduங்கிற பேரை சொல்லாம போயிட்டாங்க ஐயா, அதனால கண் கண்ணுல தண்ணியா வருது, எப்படி நான் போய் எப்படி நான் tamilnaduடைய பெருமையை நான் காப்பாத்துவேன் நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போய். சரிங்க ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏன் போகல அப்படின்னு கேளுங்க. அதுக்கு என்ன கதை சொல்றாருன்னா, எங்க அப்பாவுடைய நினைவு நாள் பக்கத்துல வந்துருச்சு, அந்த ப்ரிப்பரேஷனுக்காக இருந்து அதனால அப்பா போகல. சரிங்க ஐயா பரவாயில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏங்க ஐயா போல, அப்ப ஃபாரின் போயிட்டேன் அப்படிங்கிறார். இந்த மனிதர் இந்தியாவுடைய ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க வரும்பொழுது நித்தி ஆயோக் கூட்டம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மேல வர்றாங்க, அதற்கு முன்பே நித்தி ஆயோக்னுடைய கவர்னிங் கவுன்சில் கூட்டம் முடிஞ்சிருச்சு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம விட்டுறலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு போல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் போல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு போல. சோ இந்த முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் மூணு கூட்டத்துக்கு போலனா என்ன அர்த்தம்? ஒரு பையன் ஸ்கூலுக்கே போக மாட்டான். ஒரு டீச்சர் அம்மா கேட்பாங்க, ஏன் தம்பி ஸ்கூலுக்கு போல? அம்மா வயிற்று வலி அப்படி. இது வந்து திங்கக்கிழமை போன வாரம். இந்த வாரம் போக மாட்டான். ஏன் தம்பி போல? அம்மா முதுகு வலி அப்படின்னு. அடுத்த வாரம் போக மாட்டான். ஏன் போக? நீ பூரி சுட்ட, பூரியில என்ன அதிகமா இருந்துச்சு, அதை சாப்பிட்டு எனக்கு வயிறு அப்செட் ஆயிடுச்சு, நான் ஸ்கூல் வேன் ஏற மாட்டேன். எங்க வீட்டுல இந்த கதையெல்லாம் நான் பாக்குறேன்ல.